Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு Aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது கட்ட பிரச்சாரங்கள் இன்றோடு நிறைவடைய இருக்கிறது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவு இருக்கிறது. ஏற்கனவே பிரதமர் அவர்கள் பல்வேறு சர்ச்சையான கருத்துக்களை கூறுவதை நம்ம பார்த்தோம். அதாவது congress ஆட்சிக்கு வந்தால் பெண்களுடைய தாலிக்கு ஆபத்துன்னு சொல்கிறாரு. congress வந்து இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும், உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கு புதியதாக ஒரு சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை congress பறிக்க முயற்சி பண்ணுதுன்னு சொல்லியிருக்கிறாரு. எஸ்சி எஸ்டி அந்த பதினஞ்சு பர்சன்டேஜை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க congress திட்டம் போட்டிருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்ட தேர்தல் நூத்தி இரண்டு தொகுதிகளில் நடைபெற்று முடிந்த போதே மோடியினுடைய பதற்றம் தெரிந்துவிட்டது. இன்றைக்கு இரண்டாவது கட்ட தேர்தலுக்கான பரப்புரை முடிகிறது. இரண்டாவது கட்ட தேர்தல் கேரளா, பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல நடக்குது. அங்கேயும் என்ன ரிசல்ட் வரும்னு மோடிக்கு நல்லா தெரியும். இனி நாள் போக போக modi ஒரு வெறி பிடித்த ஒரு மனிதராகவே மாறிவிடுவார். ஏற்கனவே வெறி பிடித்தவர் தான். அதிகார வெறி, பதவி வெறி, rss வெறி, மத வெறி, எல்லா வெறியும் சேர்ந்து இப்போ ஒட்டு மொத்தமா இறக்கிட்டு இருக்காரு. அதாவது இடஒதுக்கீட்டை பற்றி பேசுவதற்கே தகுதியற்ற கட்சி தான் பாஜக, தகுதியற்ற ஒருவர் தான் modi, தகுதியற்ற ஒரு அமைப்பு தான் rss. இடஒதுக்கீட்டிற்கு எதிரானவர்கள். இந்த நாட்டினுடைய செல்வத்தை பிடுங்கி பெரும் பணக்காரர்களிடம் ஒப்படைக்கிற ஒரு கொள்கையுடைய கட்சி பாஜக. முற்பட்ட முன்னேறிய சமூகத்திடம் ஒப்படைக்கிற ஒரு கட்சி பாஜக. கடந்த பத்தாண்டு கால ஆட்சி அதுக்கு சாட்சியா இருக்கு. இந்த நாட்டினுடைய வளங்கள் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் வந்து இன்னைக்கு கார்பரேட்டுகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு முன்னேறிய வகுப்பினருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ சமூக அடிப்படையில் பின்தங்கி இருக்கிற, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கி இருக்கிற, அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கிற, வாய்ப்பு மறுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கொள்கை முடிவை இன்னைக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா சமூகத்தில் முன்னேறியவர்களுக்கு கொடுக்கறாங்க. அதுவும் அவர்கள் அந்த ஸ்கேல் எப்படி வச்சாங்க, ஆண்டுக்கு எட்டு லட்சம் வருமானம் இருந்தா கொடுக்கலாம் என்கிற அளவுக்கு அந்த வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்கள் தான் இங்கே வந்து ஏழ்மையில உள்ளவங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும்போது அதையும் தளர்த்தி அந்த மக்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் தான் modi. இப்ப இடஒதுக்கீடு என்பதே சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், சாதியால் பின்தங்கி இருக்கிற மக்கள், அவர்களுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு ஒண்ணு இருக்கும்போது போய் முற்பட்ட சமூகத்தினருக்குன்னு கொடுத்தது யார்? அந்த கேள்வி இருக்குல்ல. கொடுத்தது modi தானே. அப்போ அவர் அந்த வேலையை செஞ்சுட்டு இன்னைக்கு congress மேல போய் பழிய போடுறாரு. இப்ப சிறுபான்மையினருக்கு தூக்கி கொடுக்க போறாங்களா? சிறுபான்மையினருக்கு எவ்வளவு தூக்கி கொடுப்பாங்க? நூறு விழுக்காடு இருக்கக்கூடிய பதவிகள்ல எத்தனை விழுக்காடு இப்ப சிறுபான்மையினர் இருக்காங்க? சிறுபான்மையினர் எத்தனை விழுக்காடு இருக்காங்க? modi வந்து விவாதிக்க தயாரா?
பதினஞ்சு பர்சன்டேஜ் சிறுபான்மையினருக்கு கொடுக்க போறான்னு சொல்றாரு அவர்.
அப்படியே கொடுத்தாலும் அது அந்த ஒதுக்கீடு தானே. இந்த நாட்டுல பதினஞ்சு விழுக்காடு சிறுபான்மையினர் இல்லையா? அவங்க இந்திய குடிமக்கள் இல்லையா? அவங்க இந்த நாட்டுக்கு வரி செலுத்தலையா? இந்த நாட்டினுடைய வளங்களை வந்து செழுமைப்படுத்துவதில் அவங்களுக்கு பங்கு இல்லையா?
அப் இல்ல அப்ப அப்படியானா அவரு அவருடைய குற்றச்சாட்டு அப்போ உண்மையாகுது இல்லையா? congress வந்து மத அடிப்படையிலான இடஒதுக்கீட்டை கொடுக்க முயல்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. பதினஞ்சு பர்சன்டேஜ்ங்கிறது அவர் சொல்றது உண்மையான கருத்தாயிரும் இல்லையா? அப்படின்னா
congress முதல்ல அப்படி சொல்லல, அது ஒரு பக்கம். அப்படியே கொடுத்தாலும் அது என்ன, அது அந்த மக்களினுடைய உரிமை தானே. அது இன்னொருத்தட்ட இருந்து பிடுங்கி கொடுக்கறது இல்லையா? இன்னொருத்தட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தது என்பது முற்பட்ட சமூகத்தினருக்கு இவர் கொடுத்தார்களா, அதுதான் இன்னொருத்தட்ட இருந்து பிடுங்கி கொடுத்தது. இந்தியா முழுவதும் பத்து விழுக்காடு முன்னேறிய வகுப்பினர் இருக்காங்களா? அதுவும் அந்த சமூக அடிப்படையில நீங்க இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்களா? சமூக ரீதியில் தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆனா சமூக ரீதியில் கொடுத்திருக்கீங்களா? சமூக ரீதியில் கொடுக்கலையே. அவங்க வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்காங்க கணக்கெடுப்போமா? உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்காங்க கணக்கெடுப்போமா? ராணுவத்துல எத்தனை பேர் இருக்காங்க? ஊடகத்துல எத்தனை பேர் இருக்காங்க? அதிகார அமைப்புகள் எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாமே அவங்க தானே இருக்காங்க. அப்ப ஏற்கனவே முன்னேறிய வகுப்பினர் அதிகாரம் முழுவதும் நிரம்பி கிடக்கிறார்கள். அவங்கள்ட்ட நிரம்பி கிடக்குது, மத்தவங்களுக்கு அங்க இடம் இல்லைங்கிறது தானே பிரச்சனையே. இப்ப முன்னேறிய வகுப்பினர்ங்கிறது யாரு? முற்பட்ட சமூகத்தினருங்கிறது யாரு? பிராமணர் உள்ளிட்ட சமூகம் தானே. அப்ப அந்த சமூகம் ஏற்கனவே அதிகாரம் முழுவதும் நிரம்பி கிடக்கும் போது அப்படி ஒருத்தட்ட கிடக்க கூடாது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கணும், பட்டியலின மக்களுக்கு கொடுக்கணும், பழங்குடியின மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்வது எப்படி ஒரு சமூக நீதியோ அப்படித்தானே சிறுபான்மையின மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது சமூக நீதி. சிறுபான்மையின மக்கள் இந்த மண்ணின் குடிமக்கள் தானே. அப்ப இந்த மண்ணின் குடிமக்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு உரிய பங்கை கொடுக்கணும்னு சொல்றது குற்றமான்னு கேக்குறேன். அது வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதா? அரசியலமைப்பு சட்டத்துல அந்த மக்களுக்கும் சேர்த்து உரிமை வழங்கப்பட்டிருக்குதுல்ல. அப்ப அந்த மக்களுக்கு உரிமை வழங்கக்கூடாது என்கிற இந்த வன்மம் தான் modi யிடமிருந்து வெளிப்படுது. அதுதான் bjp வெளிப்படுத்துற வன்மம். இப்போ ஒரு ஒரு இஸ்லாமியர் படிக்கணும், எப்படி படிக்கணும்? படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்ல. அவர் வேலைக்கு போகணும், வேலைக்கு போறதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்ல. வேலை முழுவதும் வந்து ஒரு சமூகத்திட்ட குவிந்து கிடக்குது. ஒரு இஸ்லாமியரா போய் ஒரு இந்துவுடைய வாய்ப்பை பறிக்கிறாரு. இப்ப பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ மேற்படிப்புல இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு போராட்டம் நடந்துச்சு. யாரெல்லாம் போராடினா? இஸ்லாமியர்களும் சேர்ந்தானே போராடினாங்க.
பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு bjp போராடிச்சா? rss போராடிச்சா? bjp நம்ம போராட வேண்டி இருந்துச்சு, rss நம்ம போராட வேண்டி இருந்துச்சு. அப்ப அந்த போராட்டத்தை நடத்திய மக்கள் பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், எல்லா மக்களும் சேர்ந்து போராட்டத்தை எதுக்கு நடத்தணும்னா பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ மேற்படிப்பில் இடஒதுக்கீடு கொடுங்க என்று சொல்லி போராட்டத்தை நடத்தணும். யாரை நோக்கி போராட்டத்தை நடத்தணும்னா bjp நோக்கி போராட்டம் நடத்தணும், rss நோக்கி போராட்டம் நடத்தணும், modi யை நோக்கி போராட்டத்தை நடத்தணும். ஏன் modi தான் அந்த வாய்ப்பை தரமாட்டேன்னு அடம்பிடிச்சார். நீதிமன்றத்துல போய் கொடுக்க முடியாதுன்னு ஒன்றிய அரசு தான் சொல்லுச்சு. நீதிமன்றத்துக்கு போனது யாரெல்லாம் பார்த்தா எங்க கட்சி விசிகா போச்சு, திமுக போச்சு, எல்லா கட்சியும் போச்சு. ஜவாஹிருல்லா கொடுக்கணும்னு அறிக்கை விட்டாரு, காதர் மொய்தீன் அறிக்கை விட்டாரு, முஸ்லீம் கட்சிகள் கொடுக்கணும்னு அறிக்கை விட்டாங்க. modi அறிக்கை விட்டாரா? modi அறிக்கை விடுற இடத்துல இருக்காரா? அவர் கொடுக்கிற இடத்துல இருக்கிறாரு. bjp எங்கேயாவது அது குறித்து கருத்து சொல்லிச்சா? அப்போ பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் என்பவர்கள் யார்? இந்துக்கள். அந்த இந்து மாணவர்களுக்கு மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்பை பறித்தது யார்? இந்துக்களின் காவலர் என்று சொல்லக்கூடிய modi. எந்த ஆட்சியில் பறிக்கப்பட்டது, கொடுக்க மறுக்கப்பட்டது? இந்துக்களின் பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய bjp ஆட்சியில். போராடியதெல்லாம் யாரு? நாங்க எல்லாரும். அப்போ ஒரு இந்துவின் வாய்ப்பை பறித்தது யார்? அப்படி பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள்ட்ட இருந்து அதை பிடுங்கி முற்பட்ட சமூகத்தினருக்கு கொடுப்பதற்கான பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வந்தவர் இவர். அப்ப இவருதான் இந்துக்களின் எதிரி, இவருதான் மத அடிப்படையில அந்த மதத்திலேயே மேலாதிக்க சாதிகளின் கையில கொண்டு அதிகாரத்தை மேலும் கொடுப்பதற்கு, அவங்க அதிகாரமற்று கிடந்தா கூட பரவாயில்லை, அவங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா அதிகாரத்துல ஏற்கனவே எல்லா புள்ளிவிவரமும் சொல்லிருச்சு. இவங்க ஒன்றிய அரசே நாடாளுமன்றத்துல விளக்கமா சொல்லியிருக்கு, மத்திய அமைச்சக பொறுப்புகள்ல, செயலாளர்கள்ல, மிக முக்கியமான உயரதிகார பொறுப்புகள்ல தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல முற்பட்ட சமூகத்தினர் தான் இருக்கிறாங்கன்னு எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கிறது ஒன்றிய அரசு. அப்போ ஏற்கனவே பதவியில நூறு பதவியில தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதவியை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கே மீண்டும் மீண்டும் அதிகாரத்தை கொடுக்கிறதுக்கு இவர் துடிக்கிறார். congress என்ன சொல்லுது? எல்லா மக்களுக்கும் அதிகாரம் கொடுப்போம்னு சொல்லுது. எஸ்சி எஸ்டி இருந்து பிடுங்கி முஸ்லீம்கிட்ட கொடுப்போம்னு சொல்லியிருக்கா? ஓபிசி மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி முஸ்லீமுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, அதை மேலும் அதிகப்படுத்துவோம்னு congress சொல்லுது. பிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது, அதை மேலும் அதிகப்படுத்துவோம்னு சொல்லுது. சிறுபான்மையினர் மக்களுக்கு நாடு தழுவிய அளவில் இடஒதுக்கீடு இல்லை. அந்த மக்களும் இந்திய குடிமக்கள் தான். அவர்களுடைய வாழ்நிலை, கல்வி நிலை, சமூக நிலை எல்லாமே, பொருளாதார நிலை எல்லா நிலையும் பின்தங்கி இருக்குது. ராஜேந்தர் சச்சார் ஆணையம், ரங்கநாத மிஸ்ரா ஆணையம், அரசு அமைத்த ஆணையம் அதை உறுதிப்படுத்தி இருக்கு. அப்ப அதன் மீது கவனம் கொடுக்க வேண்டியது ஒரு ஒன்றிய அரசினுடைய கடமை, மாநில அரசுகளினுடைய கடமை. ஏன்னா அந்த மக்கள் வரி செலுத்துகிறார்கள், அந்த மக்களும் இந்திய குடிமக்கள், அந்த மக்களும் இந்த மண்ணின் மைந்தர்கள். அந்த மக்கள் அதிகாரத்துக்கு வெளியே நிறுத்தப்படுவது என்பது ஒரு ஆரோக்கியமான நாட்டிற்கு அழகல்ல. இதை யாரு கேட்டாலும் சொல்லுவாங்களே. ஆனா அந்த மக்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்பு போய் சேரல.
எந்த அதிகார பொறுப்புகளும் அந்த மக்கள் இல்ல. ஏற்கனவே அதிகாரம் மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இந்த பொறுப்புகளில் இருந்து விரட்டப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு கொடுப்பது குறித்த ஒரு பெரிய விவாதம் கூட இன்னும் நடக்கலையே. அப்படி என்ன ஸ்கீம் இங்க வந்து அதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு சொல்லுங்க? கர்நாடகத்துல இடஒதுக்கீடு இருக்குது முஸ்லிம்களுக்கு, தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இருக்கிறது, இப்படி கேரளால இருக்குது, இப்படி மேற்கு வங்கத்துல இருக்குது. ஒரு சில மாநிலங்களில் அந்த மாநில அரசுகள் கொடுத்திருக்குது, அதுவும் சட்டத்துக்கு உட்பட்டு கொடுத்திருக்கிறது. ஆணையங்கள் அமைத்து அறிக்கையை பெற்று கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, எத்தனை விழுக்காடு கொடுக்கலாம், அவங்க எத்தனை விழுக்காடு இருக்காங்க, அவங்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குதுன்னு சட்டப்படியான ஆணையங்கள் அமைக்கப்பெற்று சட்டப்படியான அறிக்கைகள் பெறப்பட்டு சட்டப்படியாக வழங்கப்பட்டிருக்கிறது. அது ஒண்ணும் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானதல்ல. அப்படி எதிரானதுன்னா நீதிமன்றம் அதை வந்து ரத்து செய்திருக்கணும். ஆனா இந்த நடைமுறையில் இருக்குல்ல, தமிழ்நாட்டுல மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இருக்குற, அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பா இருக்கா? அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறதுனால தானே அது நீதிமன்றத்துல அதை வந்து சேலஞ்ச் பண்ண முடியல. இவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்கல்ல bjp காரங்க இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்து, ஏன் வந்து நீதிமன்றத்துல இவங்களால அதை ரத்து பண்ண முடியல? ஏன்னா அது சட்டத்துக்கு உட்பட்டது. இந்த நாட்டின் குடிமக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு, பின்தங்கி இருக்கிற எல்லா மக்களுக்கும் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அப்படி முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி மத ரீதியான இடஒதுக்கீடு ஆகும்? அப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கான சிறப்பு கவனத்தை கொடுப்பது என்பது அது இந்த நாட்டில் நடைமுறையில் இருக்கிற ஒன்று. அதைத்தான் congress அடையாளப்படுத்துகிறது. அவங்க யாருடையதோ புடுங்கி யார்கிட்டயோ கொடுப்போம்னு சொல்லல, இவர் தான் ஏழைகளினுடைய பணத்தை புடுங்கி பணக்காரர்கள்ட்ட கொடுக்கிறார். இவர் தான் ஓபிசி எஸ்சி எஸ்டியினுடைய உரிமைகளை புடுங்கி உட்பட்ட சமூகத்தினர்கிட்ட கொடுக்கிறார். அதை செய்வது இவரு, பழியை தூக்கி congress போடுறார். எனவே இந்த இந்த வாய்ஜாலம் எல்லாம் எடுபடாது. ஓபிசி மக்கள் தெளிவு தெளிவாக புரிந்திருக்கிறார்கள் bjp ய, எஸ்சி எஸ்டி மக்கள் தெளிவாக புரிந்திருக்கிறார்கள். இவ்வளவு நாளா அந்த பத்து ஆண்டுகள்ல என்னைக்காவது ஓபிசி பிரச்சனையை modi அடையாளப்படுத்திருக்காரா? எஸ்சி எஸ்டி பிரச்சனையை modi அடையாளப்படுத்தியிருக்கிறாரா? அந்த மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட ஸ்காலர்ஷிப்பை துண்டித்தவர் modi. அந்த மக்களுக்கு கல்வி போய் சேரக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகளை விதித்தவர் modi. இன்னைக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொல்லிட்டு வேலை வாய்ப்பை மறுத்தவர் modi. இப்ப ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னா அதுல பெரும்பான்மை மக்கள் பயன்பெற்றிருப்பாங்கல்ல. அப்ப அதை மறுத்துக்கிட்டு அதை கொடுக்காம வேலை வாய்ப்பை மறுத்தவர் modi வந்து இன்னைக்கு வந்து அவங்க congress வந்து அவங்கள்ட்ட இருந்து புடுங்கி இவங்கள்ட்ட கொடுக்குறேன்னு சொல்லுவது என்பது அபத்தமானது. அதிகார வெறி தலைக்கேறி போன ஒரு பேச்சு இது. எனவே இது கண்டிக்கப்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருக்குங்கிறது தான் இதுல ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
இல்லை, தேர்தல் ஆணையத்தை பற்றி பேசும்போது ஏற்கனவே congress ஐ குறித்து congress உடைய தேர்தல் அறிக்கை வந்து முஸ்லீமிக் தேர்தல் அறிக்கை போல இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. congress வந்து முஸ்லீம்களுக்காக தான் அந்த அறிக்கையை தயார் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணையத்தில் மத வெறுப்பு பிரச்சாரம் குறித்து அந்த பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு. அந்த சூழல்ல மீண்டும் modi ஒரு மத வெறுப்பு பிரச்சாரத்தை தானே எடுக்கிறாரு. இது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுமா? இல்லை தேர்தல் ஆணையம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு தேர்தல் ஆணைய அதிகாரி வெளிப்படையாக modi க்கு எதிராக பேசினாரு, அதே போல இன்றைக்கும் பேச வாய்ப்பு இருக்கா?
அதாவது modi எல்லாம் திருடர்களாக இருக்கிறார்கள் ராகுல் சொன்னார். ஏன்னா லலித் modi, நீரவ் modi என்று ஏற்கனவே நாட்டு மக்களினுடைய பணத்தை கொள்ளையடித்து விட்டு நாட்டை விட்டு ஓடி போனவர்கள் மோடிகளாக இருக்கிறார்கள் அந்த பொருள்பட சொன்னார். உடனே இவர் என்ன சொன்னாரு, என்னுடைய சமூகத்தை இவர் கொச்சைப்படுத்தி விட்டார்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு ராகுலை பதவி நீக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு போனார்கள். அப்பமெல்லாம் இந்த அதிகார அமைப்புகள் அவ்வளவு விரைவா வேலை செஞ்சது. ராகுல் அந்த பொருளில் பேசவே இல்லை. ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அவர் பேசல. ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அவர் வந்து தாக்கணுங்கிறது அவருடைய எண்ணமும் கிடையாது. அவர் எந்த சமூகத்துக்கும் எதிரானவரும் கிடையாது. அவர் அப்படிப்பட்ட ஒரு தலைவரும் கிடையாது. அவர் எல்லா சமூகத்தையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையுடைய ஒரு தலைவர். அவர் எப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மனசுல வச்சுட்டு பேசுவார்? அப்ப அவரு குறிப்பிட்டது ஏற்கனவே ஓடி போன modi யை, ஏற்கனவே நாட்டு பணத்தை கொள்ளையடித்த மோடிகளையும், இன்னைக்கு இந்த மோடிகளுக்கு ஆதரவாக இருந்து இப்படி நாட்டு வளம் கொள்ளை போவதை அனுமதிக்கிற நரேந்திர modi யையும் அவர் சொல்றார். அப்ப அது தெளிவா தெரியுது. ஆனா அதை ஒரு சமூகத்துக்கு எதிரானதுன்னு திரித்து அவரை தண்டித்தார்கள். அப்புறம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் நம்ம வந்து அதுல நீதி பெற்றிருக்கோம். ஆனா இவரு வேண்டுமென்றே ஒரு சமூகத்தை நேரடியாகவே சொல்றார். முஸ்லிம்கள் ஊடுருவல்காரர்கள்ங்கிறார், முஸ்லிம்கள் அதிக பிள்ளைகளை பெற்று போடக்கூடியவர்கள்ங்கிறார். அவர்களுக்கு தூக்கி இந்த நாட்டினுடைய பணத்தை எல்லாம் congress கொடுக்க போகுது, சொத்தை எல்லாம் கொடுக்க போகுதுன்னு அபாண்டமாக அவதூறாக சொல்றார். எவ்வளவு பெரிய ஒரு சமூகத்துக்கு எதிரான வன்மம் மிக்க வெறுப்பு பரப்புரை இது. தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும்? இந்நேரம் modi யை தகுதி நீக்கம் செஞ்சிருக்கணும்ல, குறைந்தபட்சம் அவர் விசாரணைக்கு அழைச்சிருக்கணும்ல, இது வரைக்கும் ஏதாவது நடந்திருக்கா? ஒரு நோட்டீஸ் விட்டுருக்கணும்ல. தேர்தல் ஆணையம் செத்து போய் விட்டதா? தேர்தல் ஆணையம் என்பது அது வந்து உயிரோட இருக்கா இல்லையா? நம்ம பிடிஆர் கேட்ட மாதிரி அது செத்து போயிடுச்சா? அப்போ ஒரு செத்து போன ஒரு ஆணையமாகத்தான் அது இருக்கிறது என்பது modi யின் மீதான நடவடிக்கையற்ற தன்மைகளின் மூலம் தேர்தல் ஆணையம் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு கையாலாகாத ஆணையமா இருக்குது. யாராவது ஒரு சாதாரண வேட்பாளர், ஒரு congress வேட்பாளர் வந்து மதத்தை தொடர்படுத்தி பேசிட்டாருன்னு உடனே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றீங்க, அதுக்கு மேல நாங்க வந்து விளக்கம் கேட்போங்கிறீங்க. அப்போ உடனே அதுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய ஆணையம் இதுல ஏன் மௌனம் காக்குறது? அதனாலதானே modi ஒவ்வொரு ஊரா போய் பேசிக்கிட்டே இருக்காரு. இன்னைக்கு போய் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார்ல, மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க போறாங்க congress எந்த மதத்தை சொல்கிறார்? யாரை குறி வச்சு சொல்றாரு? அப்ப மத அடிப்படையில் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள கூடாது என்பது விதி. ஆனா modi வாயெடுத்து பேச ஆரம்பிச்சாலே மதம் மதம் தான் பேசுறார். ராமர் கோயிலை முன்னிறுத்தி தேர்தல் பரப்புரை மேற்கொள்றாரு, முஸ்லிம் வெறுப்பை முன்னிறுத்தி தேர்தல் பரப்புரை மேற்கொள்றாரு, இடஒதுக்கீடு மத அடிப்படையில் கொடுப்பாங்கன்னு சொல்லி மதத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டுல சேர்த்து இன்னைக்கு வந்து தேர்தல் பரப்புரை செய்யறாரு. என்ன செய்துட்டு இருக்கு தேர்தல் ஆணையம்? அப்ப உச்ச நீதிமன்றம் தான் இதுல தலையிடணும். இந்த நாட்டினுடைய அடிப்படை கோட்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் அரசியல் அமைப்பு சாசனத்துக்குமே எதிரான ஒரு தேர்தல் பரப்புரையாக இந்த பரப்புரை போயிட்டு இருக்கு. இதை அனுமதிக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு விளைவை தேசத்துல ஏற்படுத்திடும். எனவே வந்து தேர்தல் ஆணையம் தலையிட்டு இதை உடனே நடவடிக்கை எடுங்கன்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சூமோட்டமா இதுல இறங்கி இருக்கணும்ல, நீதிபதிகள் வந்து இதுல வந்து கவனம் செலுத்தி இருக்கணும்ல. இதுவே வேற ஒரு கட்சி தலைவர் இப்படி பேசிட்டு இருந்தாருன்னா இதை அனுமதிப்பாங்களா?
இதை அனுமதிப்பாங்களா? இத இந்நேரம் பிடிச்சு ஜெயில வச்சிருப்பாங்கல்ல. இந்தியாவில் modi அல்லாத வேறு எந்த ஒரு தலைவராவது தேர்தல் பரப்புரையில் ஒரு குறிப்பிட்ட மக்களை, ஒரு சமூகத்தை, ஒரு மதத்தை குறிவைத்து தேர்தல் பரப்புரை, வெறுப்பு பரப்புரை செய்து கொண்டிருந்தால் இப்படிதான் அந்த ஊர்ல பேசிட்டு அடுத்த ஊர்ல பேச விடுவாங்களா? இதே ஒரு தொடர் பரப்புரையா செய்ய விடுவாங்களா? அப்ப இந்த நாட்டுல என்ன நடக்குது? ஜனநாயக அமைப்புகள் முழுவதும் செத்து போய்விட்டதனுடைய ஒரு அடையாளமாகத்தான் இதெல்லாம் பார்க்க முடியுது. உயிரோடு இருந்தா அது வேலை செஞ்சிருக்கணுமே, உயிரோடு இருந்தா அதுக்கு உழைச்சிருக்கணுமே. இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஆபத்து வந்து விட்டதுன்னு சொல்லி அவங்கள பதறி இருக்கணும், தேர்தல் ஆணையம்ல பதறணும், உச்ச நீதிமன்றம்ல பதறணும், ஊடகங்கள்ல பதறணும். எந்த ஜனநாயக அமைப்பு பதற மாதிரி தெரியல. எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க, என்கரேஜ் பண்றாங்க, modi போல் உண்டான்னு கேக்குறாங்க, modi பேசுனதுல என்ன தவறுன்னு கேக்குறாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு கேலி கூத்தான நிலைமைக்கு நாடு போயிருச்சு. உலகம் பூரா பார்த்து காரி துப்புது. உலகத்துல எந்த மூலையிலையும் இப்படி ஒண்ணு நடக்காது. அங்கெல்லாம் வந்து ஒரு தலைவர் பாரபட்சமாக பேசினால், வெறுப்போடு பேசினால் போட்டு மாத்து மாத்துன்னு மாத்திருவாங்க. உடனே பயங்கரமான எதிர்வினைகள் வரும், உலகமே காரி உமிழும், அந்த தலைவர் அப்புறப்படுத்தப்படுவார் பொது வாழ்க்கையிலிருந்து. இது உலகம் முழுவதும் பார்க்கிறோம். ட்ரம்ப் என்ன வெள்ளை மாளிகையிலிருந்து விரட்டப்பட்டாரா இல்லையா? ராஜபக்சே வந்து மக்களால் சூழப்பட்டு வெளியே இறங்கி ஓட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சா இல்லையா? ராஜபக்சே குடும்பமே வெளிநாட்டுக்கு தப்பி ஓட வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டாங்களா இல்லையா? எத்தனை எத்தனை உதாரணங்களை சொல்ல முடியும் நம்ம கண்ணு முன்னாடி இப்போ ஓராண்டுகளுக்கு முன்னால், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனா இந்தியாவில இப்படி ஒரு ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய, இந்தியாவுடைய முதன்மை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தலைவர் இப்படி வாயில வந்ததெல்லாம் பேசுறாரு. ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் மறுக்கப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை நோக்கி குறிவைத்து இப்படி செய்யறாரு. அது அந்த பெரும்பான்மை வாக்குகளை அறுவடை செய்யணுங்கிறதுக்காக செய்யறாரு. அது அந்த பெரும்பான்மை மக்களினுடைய நலனுக்காக கூட செய்யல. அதை சிறுபான்மை மக்களை வந்து இப்படி எல்லாம் திட்டினா பெரும்பான்மை மக்களுக்கு நல்லதெல்லாம் போய் சேரும்ங்கிற நோக்கத்துல கூட அவர் செய்யல. பத்தாண்டுகள்ல அந்த பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக தான் இவர் வந்து சட்டங்களை கொண்டு வந்தாரு. விவசாய சட்டம் கொண்டு வந்தாரு, வேளாண் சட்டம். அது இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய வேதனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சட்டம் தானே. தொழிலாளர்களை வஞ்சிக்கிற சட்டம் கொண்டு வந்தாரு. தொழிலாளர்கள்லாம் யாரு, விவசாயிகள்லாம் யாரு? இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள், அதுல இந்துக்கள் தானே பெரும்பான்மை இருக்காங்க. அப்ப எல்லா மக்களுக்கும் எதிராக சட்டங்களை கொண்டு வந்து அவங்கள ரோட்ல நிறுத்தி, அவங்களை குண்டடி பட வச்சு, அவங்களை தடியடி பட வச்சு, அவங்கள உயிரிழக்க வச்சு, இன்னைக்கு பிரியங்கா காந்தி சொல்லியிருக்காங்களே, அறுநூறு விவசாயிகள் தாலி அறுப்பதற்கு, விவசாய பெண்கள் தாலி அறுப்பதற்கு காரணமா இருந்துட்டு நீங்க தாலியை பத்தி பேசுறீங்களான்னு கேட்டிருக்காங்கல்ல, அதுதானே. அப்போ modi க்கு தோல்வி பயம் வந்து விட்டது. ஏற்கனவே முதற்கட்ட தேர்தலில் கிடைத்திருக்கிற அடி, ரெண்டாவது கட்ட தேர்தல்ல இதுதான் கிடைக்க போகுதுன்னு அந்த ரிசல்ட் ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சிட்டதுனால என்ன பண்ணுன்னு தெரியாம இப்படி ஏற்கனவே வஞ்சிக்கப்பட்டு கிடக்கிற மக்களை நோக்கி தன்னுடைய வெறுப்பை உமிழ்கிறார்.
இல்லை, ஒரு புறம் modi அவர்கள் மதவெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. நீங்கள் சொன்னது போல் பிரியங்கா காந்தி ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. என்னுடைய தாயே தன்னுடைய தாலியே அந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணாங்கன்னு பதிலடி கொடுக்குறாங்க. இன்னொரு புறத்தில் rahulgandhi அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது தான் இந்த rahulgandhiயுடைய கேரண்டி அப்படின்னு சொல்கிறாரு. அது இது வந்து மக்கள்கிட்ட எடுபடுன்னு நினைக்கிறீங்களா?
இது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். சோனியா காந்தி அவர்களினுடைய தாலி அறுபட்டிருக்கிறது மோடியினுடைய லாங்குவேஜ்ல சொல்ல போனா. எப்படி இந்த நாட்டுக்காக அவங்க வந்து தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்காங்க. உயிரிழந்த ஒரு சமூகம், உயிர் பலியான ஒரு குடும்பம் சொல்ல போனா. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து இன்னைக்கு வந்து rahulgandhi அரசியல் கருத்துக்களை சொல்லி களத்துல நிக்கிறாரு, பிரியங்கா காந்தி களத்துல நிக்கிறாங்க. அதுபோல இந்திரா காந்தி அவர்கள் இந்த நாட்டுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது தன்னுடைய நகைகளை கழட்டி கொடுத்தவங்க போர்ச்சூழல்ல அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இப்படி ஒரு உதாரணத்தை மோடியால சொல்ல முடியுமா? பிஜேபியால சொல்ல முடியுமா? rss ஆல சொல்ல முடியுமா? ஒரே ஒரு சான்று, நாங்க இந்த நாட்டுக்காக தூக்கி கொடுத்தோம், இந்த நாட்டுக்காக உயிரை கொடுத்தோம், இந்த நாட்டுக்காக பங்களிப்பு செஞ்சிருக்கோம், விடுதலை போராட்டத்துல எங்க ஆட்கள் எல்லாம் பாருங்கன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்க சொல்லுங்க. அப்ப விடுதலை போராட்டத்துல பங்களிப்பு கிடையாது, நாட்டுக்காக தன்னுடைய உடமையை தூக்கி கொடுத்ததுல இவங்கள்ட்ட யாருமே கிடையாது, ஆளே கிடையாது, எதுவுமே கிடையாது. நாட்டுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றியதுல உயிரை கொடுத்ததுல யாருமே கிடையாது. அப்ப உயிரை கொடுத்த உடமையை கொடுத்த லிஸ்ட் congress கொடுக்கும், நாங்க கொடுத்திருக்கோம் பாருங்க. bjp பதில் கொடுக்கணும்ல, modi உடனே ஒரு லிஸ்ட் கொடுக்கணும்ல, கொடுப்பாரா? கொடுக்க முடியுமா? இருந்தா தானே கொடுக்கிறது. அப்போ அது இல்லை. அதனாலதான் congressஆல் துணிந்து கருத்துக்களை சொல்ல முடியுது, மோடியால் வெறுப்பு பரப்புரை மட்டும் செய்ய முடியுது. அப்புறம் rahulgandhi சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட், congress தேர்தல் அறிக்கையில முதல் சாப்டரே இடஒதுக்கீடு தொடர்பாக தான். அதிகாரம் மறுக்கப்பட்ட மக்கள் எல்லோருக்கும் இடஒதுக்கீட்டை பங்கிடுவோம், இடஒதுக்கீட்டை இன்னும் வலுப்படுத்துவோம்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதைத்தான் இவர் திரித்து பேசிட்டு இருக்காரு modi. பிஜேபியோட தேர்தல் அறிக்கையில ஒரு வரி இடஒதுக்கீடு பத்தி இருக்கா? அவர் வந்து இப்ப திருச்சி சொல்றாருல, நாங்க முஸ்லீம்கள்ட்ட இருந்து புடுங்கி இந்துக்கள் இந்துக்கள்கிட்ட இருந்து ஓபிசி இருந்து புடுங்கி எஸ்சி எஸ்டி இருந்து புடுங்கி நாங்க சிறுபான்மையினருக்கு கொடுத்துருவோம்னு congress சொல்லி இருக்குன்னு திரித்து சொல்றாருல. congress அப்படி சொல்லல, congress எல்லா மக்களுக்கும் கொடுப்போம்னு தான் சொல்லியிருக்கு. ஆனா modi இடஒதுக்கீடு பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? ஓபிசியை பற்றி கவ பற்றி கவலைப்படக்கூடியவர், அந்த இடஒதுக்கீட்டை பத்தி இன்னைக்கு தேர்தல் பரப்புரையில வந்து கவலைப்படக்கூடியவர், அந்த இடஒதுக்கீடு குறித்து ஏதாவது தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரா? ஓபிசி இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்துவது பத்தி தேர்தல் அறிக்கையில இருக்கா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகப்படுத்துவது பத்தி bjp தேர்தல் அறிக்கையில இருக்கா? உயர் பதவிகள்ல எஸ்சி எஸ்டியும் கிடையாது, ஓபிசியும் கிடையாது, முஸ்லீம் கிடையாதுங்கிறத விட்டுருங்க, சிறுபான்மையினர் கிடையாதுங்கிறத விட்டுருங்க, ஓபிசியே கிடையாது. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பட்டியல எத்தனை பேர் ஓபிசி? மோடியை சொல்ல சொல்லுங்க, சவால் விடுறோம். எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி சொல்ல சொல்லுங்க, சவால் விடுறோம். உயர் நீதிமன்றங்களுடைய நீதிபதிகள்ல எத்தனை பேர் ஓபிசி, எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி, சவால் விடுறோம், modi பதில் சொல்ல சொல்லுங்க. மத்திய அமைச்சக பொறுப்புகள்ல எத்தனை பேர் ஓபிசி, எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி, சவால் விடுறோம், பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த நாட்டினுடைய உச்ச பொறுப்புகள் எதுலையுமே எஸ்சி எஸ்டி கிடையாது, ஓபிசி கிடையாது. அப்போ அந்த மக்களுக்கு இந்த பதவிகளை எல்லாம் பங்கிட்டு கொடுப்பதற்கான இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வருவோம்னு ஒரு வார்த்தை இருக்கா bjp தேர்தல் அறிக்கையில?
இல்லையே. அப்ப உயர் பதவிகள் முழுக்க யார்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறாரு modi? ஓபிசி இருக்கணும், எஸ்சி எஸ்டி இருக்கணும்னு நினைக்கிறாரா? அல்லது முற்பட்ட சமூகத்தினர் இருக்கணும்னு நினைக்கிறாரா? ஏற்கனவே முன்னேறிய சாதி ஆதிக்கத்தால் கொடிகட்டி பறக்கிற சமூகத்திட்டே அது இருக்கணும் என்பதுதான் அதுக்கான கையாள், அதுக்கான எடுபடிதான் modi. அது அந்த வேலையை செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு முகம்தான் modi யை தவிர modi வந்து ஓபிசிக்கானவர் அல்ல, எஸ்சி எஸ்டிக்கானவர் அல்ல. அப்போ சிறுபான்மையினர் அவருக்கு பிடிக்காது, அவங்கள விட்டுருங்கன்னே சொல்றேன் நான். அவங்கள விட்டுருங்க, அவங்கள அந்த கணக்குல எடுத்துக்க வேணாம். ஓபிசிக்கானவர் எஸ்சி எஸ்டிக்கானவர்னு கிளைம் பண்ணிக்கார்ல, அப்ப எஸ்சி எஸ்டிக்காக ஒரு வரி bjp தேர்தல் அறிக்கையில இருக்கா? ஓபிசிக்கான ஒரு வரி தேர்தல் அறிக்கையில இருக்கா? இல்லையே. அப்போ நீங்க அதை பத்தி பேச மாட்டீங்க. ராகுல் பேசுறாரு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோங்கிறாரு. இவங்களோட கூட்டணியில சேர்ந்திருக்கிற பாமகவுடைய முதன்மை கோரிக்கையும் கொள்கையும் அதுதான், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு. அத congress ஏத்துக்குது. இவங்களோட கூட்டணி இருக்கக்கூடிய கட்சி சொன்னதை congress ஏத்துக்குது. இவங்க ஏத்துக்கிறாங்களா? இப்ப modi யை சொல்ல சொல்லுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு. பிரச்சாரத்துல போய் இவ்வளவு பேசுறாருல, ஓபிசிக்கு மேல அக்கறை வந்து எஸ்சி எஸ்டிக்கு மேல அக்கறை வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு இப்ப கூட பேசலாமே. rahulgandhi பேசுறாருல, அதுதான் என் கொள்கை, அதுக்காகத்தான் நான் அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன்னு அவர் சொல்றாருல. congress அதுக்காக தான் ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறோம்னு அவர் சொல்றாருல. இந்தியா கூட்டணி அதுக்காக தான் ஆட்சிக்கு வரணும், இதை செய்யறதுக்கு தான் வரப்போறோம்னு சொல்றாருல. இதை செய்யறதுக்கு தான் நான் திரும்ப மூணாவது முறை பிரதமராக போறேன், இதுக்காக தான் நான் வரப்போறேன்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு? அந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் எந்தெந்த சமூகம் எத்தனை எத்தனை விழுக்காடு மக்கள் தொகை இருக்காங்கிறது தெரிய வரும். அந்த விழுக்காட்டுக்கு ஏற்ப அதிகார பொறுப்புகள்ல அவங்க இருக்காங்களாங்கிறத ஒப்பீடு செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த இடங்களை உறுதிப்படுத்தக்கூடிய கொள்கையை வகுக்க முடியும். அப்ப எல்லாவற்றுக்கும் அடிப்படையா இருப்பது எது? அந்த கணக்கெடுப்பு. அந்த கணக்கெடுப்பே நடத்த மாட்டேன்னா எப்படி அந்த மக்களை அதிகாரப்படுத்த முடியும்? அப்ப ஓபிசிக்கு மேல அக்கறை வந்தவராக காட்டுகிற modi அந்த மக்களை அதிகாரப்படுத்துவதற்கான முதன்மை அடிப்படை வாய்ப்பாக இருக்கக்கூடிய கணக்கெடுப்பை நடத்தணும்ல. நடத்தணும்னு அவங்க கூட கூட்டணி வச்ச பாமக சொல்லுது இல்ல. ஆனா அதை எங்காவது தமிழ்நாட்டுல எங்கேயாவது வந்து சொன்னாரா பாமகவுடைய கொள்கை அது கேக்குறாங்க நாங்க செய்வோம்னு தமிழ்நாட்டுல சொன்னாரா? இப்ப சொல்றாரா? அப்ப அவர் congress மீது பழியை போடுவது மட்டும்தான் அவருடைய வேலையா இருக்கிறதே தவிர ஓபிசி மக்களுக்கு நாங்க இதை செய்ய போறோம்னு அவரால் எதுவும் சொல்ல முடியல, அவர் செய்யவும் இல்லை. எஸ்சிஎஸ்டி மக்களுக்கு இதை செய்ய போறோம்னு அவரால் சொல்ல முடியல, அவர் செய்யவும் இல்லை. எனவே இது ஒரு ஏமாற்று பசப்பு நடவடிக்கை. இதுல முழுமையா எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. நூத்தி ஐம்பது சீட்டு congress வந்து நூத்தி ஐம்பது சீட்டு bjp ஜெயிக்கும் அப்படின்னு rahulgandhi சொன்னார். நூத்தி ஐம்பது சீட்டு கூட ஜெயிக்குமா அப்படிங்கிறத இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை modi யினுடைய நடவடிக்கைகள் உணர்த்துது.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.